அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் ஆறு ஏக்கர் இருக்குது. குழி கணக்கில் சொன்னால் ஆயிரத்தி எண்ணூறு குழி இருக்குது. சென்ட்டு கணக்கில் சொன்னால் அறநூறு சென்ட்டுக்கிட்ட இருக்குது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸ் கூட தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவிலையும், கோடங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. இந்த வரப்புக்கு ரைட் சைட்லேருந்து ஆறு ஏக்கர் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. Free E B service with bore செட்டோடையே இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. நல்ல ஒரு மூணு போகத்துக்கிட்ட விளையிற விவசாய நிலம் தான். ஒரு குழி ரேட் வந்துட்டு ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. ஏக்கரில் சொன்னால் ஒரு ஏக்கர் வந்துட்டு இருபத்தி ஓரு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். Free E B service with bore செட்லாம் இருக்குது. அதேமாரி ரோடு வசதியோடய இப்போ நம்ம பார்க்குற விவசாய நிலம் வருது. லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னாலும் நீடூர் சைடும் வானாதிராஜபுரம் சைடும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.